அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேற்றினை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, சமீப காலமாக கொலைகளும் கொள்ளைகளும் அதிகரித்து கொண்டே இருக்கிற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். செய்தித்தாள்களை புரட்டினீர்கள் என்று சொன்னால் அங்கு இவர் இவர் இவரை வெட்டினார், அங்கு அவர் கொலை செய்யப்பட்டார் என்கிற செய்திகள் தான் பேப்பர் நிறைய நிறைந்து கிடைக்கிறது தவிர நல்ல செய்திகளை காண்பது என்பதே அரிதாகவே இருக்கிறது. சமீபத்தில் கூட சைதாப்பேட்டையில் ஒரு செய்தி, நான்கு இளைஞர்கள் மது போதையில் பிறந்த நாள் கொண்டாடுகிற பொழுது கேக்கை வெட்டுவதற்கு பட்டாக்கத்தியை கொண்டு வந்து இணைஞ்சிருக்காங்க. கேக்கை வெட்டி கொண்டாடி இருக்கிறார்கள். காவல்துறை அவர்களை பிடிக்குகிற பொழுது வேகமாக ஓடியதன் காரணமாக கைகால்கள் வழுக்கி கீழே விழுந்து கைகால் ஒடிந்தது என்கிற செய்தியெல்லாம் பேப்பரில் வந்துச்சு. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீ கத்தி என்பது ஒரு சாதாரண ஒரு செயலாக ஆகிவிட்டது. கத்தி நலனுக்கும் பயன்படும், தீயதுக்கும் பயன்படும். கத்தி என்று குழந்தைகள் எடுக்கிற பொழுதே அந்த குழந்தைகளிடத்தில் கத்தி இதர் இதற்குத்தான் நான் பயன்படுத்த வேண்டும், இதற்கு பயன்படுத்தக்கூடாது என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அம்பேத்கர் அவர் பட்டப்படிப்பை படிப்பதற்கு அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி தாயாரிடத்தில் அனுமதி கேட்ட பொழுது தாயார் சொன்னாங்களாம், அடுப்பாங்கரையில கத்தி இருக்கு எடுத்துட்டு வா அப்படின்னாங்களாம். அவர் எடுத்துட்டு வந்து கைப்பிடியை தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டு அந்த கூர்மையான பகுதியை தாயிடத்தில் கொடுத்திருக்கிறார். தாய் பக்குவமாக வாங்கிவிட்டு சொன்னாராம், நீ வெளியூருக்கெல்லாம் செல்ல வேண்டாம், நாள் வரட்டும் போகட்டும் அப்படின்னாங்களாம். அது கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வந்து மகன் கேட்கிறாரு. இப்போ தாய் சொல்றாங்க, கத்தி எடுத்துட்டு வாப்பா அப்படிங்கிறாங்க. அவர் என்ன செய்யறாருன்னா, கைப்பிடியை தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டு முனை பகுதியை தாயிடத்தில் கொடுக்கிற பொழுது தாய் பத்திரமாக வாங்கி வைத்து விட்டு இன்னும் போறதுக்கு நேரம் வரல அப்படின்னு சொல்லி தாய் அனுமதி கொடுக்கல. கொஞ்ச நாள் கழிச்சு மூன்றாவது தடவையாக வந்து அனுமதி கேட்கிற பொழுது அப்போதும் தாய் சொன்னாங்களாம், அந்த கத்தி எடுத்துட்டு வாப்பா அப்படின்னாங்களாம். இப்போ கத்தி எடுத்துட்டு வருகிற பொழுது முனை பகுதியை தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டு கைப்பிடியை தாயிடத்தில் நீட்டிய பொழுது தாய் சொன்னாராம், இப்போ நீ வெளியூர் போறதுக்கு தகுதி வந்துருச்சு, போய் படிச்சுட்டு வா அப்படின்னாங்களாம். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, முன்னோர்கள் எந்த அளவுக்கு குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சாட்சி. குழந்தைகள்கிட்ட கத்தி எடுத்துட்டு சொல்லும்போது கத்தியை கொண்டு வந்தோம் அப்படின்னா நாம என்ன செய்யணும் அப்படின்னா, கூர்மையான பகுதி அவன் கையில் அறுத்துருன்னு இருந்தா கூட எப்பா கத்தியை கொண்டு வருகிற பொழுது தாழ்வாக கொண்டு வர வேண்டும், யாரும் மீது பட்டுவிடக்கூடாது, யாருக்கும் யாரையும் பதம் பார்த்து விடக்கூடாது என்று நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்ம சொல்லிக் கொடுக்காத என்ன ஆகி போச்சு அப்படின்னா, கத்தியை கேட்டுன்னு வச்சுங்களேன், பையன் அங்க இருப்பான், அங்கேருந்து கத்தியை தூக்கி இப்படி தூக்கி சர்ன்னு விசிறி அடிப்பான். அது உமா காலை வந்து குத்திடும், காலை ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். தாய்ங்கிறதுனால புள்ள அப்படி வீசிட்டாங்கிறதுனால அவனை ஒன்றும் செய்ய போறது இல்லை, மறந்து வச்சுட்டு போயிடுவாங்க. இப்ப தாயிட்ட இது பதம் பார்த்துருச்சு, பிரச்சனை இல்லை. வேறு யாரோ டீச்சர் கத்தியை கேட்டு கத்தியை தூக்கி சர்ன்னு வீசினான்னு வச்சுங்களேன், பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? டீச்சர் கொலை செய்ய மாணவன் முயற்சி அப்படிங்கிற செய்தியை பேப்பர்ல போட்டுருவோம். இப்ப கத்தியை எடுத்தால் கூட அந்த கத்தியை எடுப்பதற்கு நாம் எப்படியெல்லாம் புத்தியை தீட்ட வேண்டும் என்பதை பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் ஹமல அலைன சிலாஹ ஃபலைஸ மின்னா.
யார் நம்மில் கத்தியை தூக்குகிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனுஷனை சும்மா ஒண்ணுமே இல்லை கத்தியை தூக்கிட்டு அலையிறான் அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவன் நம்முடைய மார்க்கத்தில் இல்லை, அவன் நம்மை சார்ந்தவன் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக சொல்கிறார்கள். இப்ப கத்தியை எடுக்கணும்னா எதுக்கு எடுக்கணுமோ அதுக்கு எடுக்கலாம். ஆடை இருக்கிற எடுக்கலாம், காய்கறி வெட்டுறதுக்கு எடுக்கலாம், அது வேறு தேவைகள் தான் எடுக்கலாமே தவிர மனிதனை கொலை செய்வதற்காகவோ அல்லது சும்மா மனிதனை பயங்காட்டுவதற்காகவோ அல்லது தற்பாதுகா பாதுகாப்புக்காகவோ கத்தி எடுப்பது என்பது நல்ல உசிதமான செயல் அல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், யார் கத்தி எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கீழே வைக்காத வரைக்கும் அவர்களை மலக்குமார்கள் சபிக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. இப்ப கத்தி எடுக்கக்கூடாது. கத்தியை நம்ம தேவையில்லாமல் எடுப்பது என்பது அது மலக்குமாரின் சாபத்திற்கு உரித்தானது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் கத்தி எடுத்து அவர் கீழே வைக்காத வரைக்கும் மலக்குமார்கள் சபித்துக் கொண்டே இருக்கிறார். ஏன் தெரியுமா? உங்கள் கையில் இருக்கக்கூடிய கத்தியை கொண்டு எப்பொழுது ஷைத்தான் உங்களிடத்தில் விளையாடுவான் என்பது உங்களுக்கு தெரியாது. அது யாரையாவது பதம் பார்த்து விட்டது என்று சொன்னால் அந்த கத்தியின் காரணமாகவே நரகம் செல்வீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. அதனால முடிந்த வரைக்கும் தேவை இருந்தால் தேவைக்கு மட்டும்தான் கத்தியை பயன்படுத்த வேண்டுமே தவிர அதை விட்டு விட்டு நாம் பிறரை பயமுறுத்துவதற்காக, நான் ஒரு ரவுடி என்பதற்காக, நான் ஒரு பலசாலி என்பதற்காக கத்தி எடுத்துக்கொண்டு சுத்துவது என்பது இது உசிதமான செயல் அல்ல. இது மனிதத்திற்கு மனிதத்துவத்திற்கு எதிரானது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருவர் கத்தி எடுக்கிறார், எடுத்தவர் தன் சகோதரனையோ அல்லது பெற்றெடுத்த தாயையோ அல்லது தந்தையோ அவர் பயமுறுத்தினாலும் கூட அவர் அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவர் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நீ சாதாரண சண்டையில பாருங்களேன், உடனே நினைச்சுவார்னா இவர் கையை ஓங்குவார், அவர் கம்பை தூக்குவார், அவர் கம்பை தூக்குனார் இவர் கடப்பாரை தூக்குவார், இவர் கடப்பாரை தூக்குனார் அவர் அருவாவை தூக்குவார். இப்படி சாதாரணமாக இரும்புகளை ஆயுதங்களை தூக்குவது என்பது சாதாரண சர்வசாதாரணமான ஒரு செயலாக போய்விட்டது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீங்க வாளை எடுத்தால் கூட நீங்கள் உரையை வைத்திருக்க வேண்டுமே தவிர உரையை எடுத்துவிட்டு வாளை தொங்க விடுவது என்பது நல்லதல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு கூட்டம் ஒன்று அமர்ந்திருக்கிறது. ஒரு தோழர் வாளை உருவி வண்ணமாக அந்த கூட்டத்தை கடக்குகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் யார் உருவிய வாளோடு கடந்தாரோ அவரை அழைத்து கடுமையாக கண்டித்தார்கள். நீ மக்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற பொழுது வாளை உருவி வண்ணமாக போகிறாயே, ஒன்று உன் காலை பதம் பார்த்து விடலாம், இல்லை நீ கொண்டு வருகிற பொழுது வேறு யார் மீதாவது தெரியாமல் பட்டு விடலாம். எனவே என்றைக்கு நீ ஆயுதத்தை எடுத்து போனாலும் கூட அதன் உரையில் வைத்துத்தான் கொண்டு போக வேண்டுமே தவிர நீ சும்மா கொண்டு போகக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள் என்கிற ஹதீஸும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, இன்றைக்கு பார்க்கிறோம் ஆயுத கலாச்சாரத்தால் எவ்வளவு நாடு மோசமாக போய் கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பள்ளிக்கூட மாணவர்கள் கோஷ்டி பூசல்ல ட்ரெயின்ல என்ன பெரிய பட்டாக்கத்தை கொண்டு வந்து ட்ரெயின் போகிற பொழுது தரையை உரசி அதில் வரக்கூடிய அந்த தீப்பிழம்புகளை காமித்து மக்களை பயமுறுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கு களமிறங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த போக்கு இப்படியே தொடர்ந்தது என்று சொன்னால் மனிதன் நிம்மதியாக வாழ்வதென்பது கஷ்டமாகிவிடும். எனவே அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கத்தி எவனெல்லாம் தூக்குகிறானோ அவனை கடுமையான முறையில் கண்டிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் கூலிப்படை ஒன்று இருக்கிறது. இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, நல்லா தண்ணி அடிக்க வேண்டியது, கஞ்சா அடிக்க வேண்டியது, எவனா ஒரு ஆளை காமிச்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தர்றேன் அப்படின்னா வெட்ட வேண்டியது. என்ன காரணம் அப்படின்னா, மது போதையில் இருக்கிறான், அவன் மிருகமா மாறிடுறான், மனிதனாக இருப்பதில்லை. சாதாரண தண்ணி அடிக்காதவன் போய் அவனை அடிச்சுட்டு வான்னு கேள்வி சொல்லுங்களேன், உடனே கேட்பான், ஏன்டா அடிக்க சொல்றேன் அப்படின்னு கேட்பான். சும்மா அடிச்சுட்டு வா அப்படின்னு வச்சுக்க, ஒரு லூசா அப்படின்னு கேட்பான். ஏன்னா புத்தி சொல்லுது, சும்மா இருக்கிறவனை போய் சும்மாவே அடிக்க கூடாதுன்னு சொல்லுது. இப்போ ஒரு ஒண்ணுமே இல்லாம கத்தியை கொண்டு அவன் குத்துறான் வெட்டுறான் அப்படின்னா என்ன காரணம்? அவன் நிதானத்தில் இல்லை, ஏதோ ஒரு போதையில் மூளை கிடப்பதன் காரணமாக தன் போதை உண்ணுவதற்கு பணம் என்பதற்காக ஆளை காமித்தவுடன் கூலிப்படையாக மாறி அவன் கொலை செய்கிறான் என்று சொன்னால் அரசாங்கம் என்ன செய்யணும் அப்படின்னா, எவன்லாம் இதுல உடந்தையோ அத்தனை பேரையும் நல்ல தண்டனை கொடுக்கணும். தண்டனை சும்மா இல்லை, சும்மா வலிக்கு விழுந்தான் கையை காலை ஒடிச்சான் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இனிமேல உலகத்தில் இருக்கிறது வேஸ்ட்டுங்கிறத விளங்கிக்கிட்டு நல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் இதுல என்ன செய்யணும், குற்றங்கள் குறையும். ஆனால் இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, ஒரு கொலை செஞ்சுட்டு உள்ள போயிட்டு வந்தா அவனை பார்த்து ஊரே பயந்து அவனு மிகப்பெரிய தாதாவாக ரவுடியாக மாறுகிறான் என்று சொன்னால் அரசு சட்டம் சரியில்லை என்பதைத்தான் நம்மால் விளங்க முடிகிறது. ஆனால் சட்டம் எப்படி இருக்கிறதோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆயுதங்களை எக்காரணத்தை கொண்டும் எடுக்கக்கூடாது. எடுத்தோம் என்று சொன்னால் அது மார்க்கத்திற்காக மட்டும்தான் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தம் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக இருக்க வேண்டும் தவிர பிறரை பயமுறுத்துவதற்காகவோ அச்சுறுத்துவதற்காகவோ நாம் எடுத்தோம் என்று சொன்னால் அவன் முஸ்லிம் அல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்தியாவில் ஆயுத கலாச்சாரம் இல்லாமல் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. எல்லா மக்களும் நிம்மதியாக சுபிட்சமாக வாழ்வதற்கு நல்ல மனித புனிதர்களாக எல்லா மக்களையும் அல்லாஹ் மனமாற்றம் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.